Friends, welcome back to our Sasti vel channel. இன்றைக்கி புரட்டாசி மூணாவது வாரம். நான் வந்து இந்த வீடியோ போடுறது லேட் ஆயிடுச்சு. வாங்க அப்படியே பார்த்தீங்கன்னா மொண்டிபாளையம் திருப்பூர் மேலே திருப்பதி அப்படின்ற வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு நாங்கள் போகிறோம். வாங்க போகலாம். அப்படியே டூ வீலரில் தான் போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் திருப்பூர்லேருந்து போகிறோம்னா திருப்பூர், அவினாசி, நம்பியூர், புளியம்பட்டி, அதுக்கடுத்து மொண்டிபாளையம். நாங்கள் இங்கேருந்து டூ வீலரில் போகிறனால ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு 1.25 மணி நேரம் மெதுவாக போனால் அவ்வளோ நேரம் ஆகும். நம்ம அடிக்கடி போயிட்டுருக்கிறனால நாங்கள் ஒரு மணி நேரத்துலேயே நாங்கள் போயிட்டோம். அந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரிஷிக்குட்டி வந்து ஒரு 4 மாத குழந்தைய நான் தூக்கிட்டு போயிருக்கிறேன். என் பெரிய பையன் பஜனைக்காக அந்த கோயிலுக்கு மொத மொத நாங்கள் போனேன். தானாக உருவான கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலில் பஜனையெல்லாம் புரட்டாசி மாதம் சூப்பராக இருக்கும். நைட்டு 10 மணி வரைக்குமே நல்லா பஜனை இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, புரட்டாசி மாதம் மூணாவது வாரம்னு எவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. லைனில் நாங்கள் நின்று தரிசனம் பார்க்குறதுக்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 மணி நேரம் ஆயிடுச்சு. லைன் நிறைய பெருசாக தான் இருந்துச்சு. ஆனால் சீக்கிரம் சீக்கிரம் விட்டனால நல்லபடியாக போய் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. நாங்கள் கூட்டத்தில் நிற்கிறப்பவே எங்கள் அண்ணி வேறு எங்கள் கூடவே வந்துட்டாங்க. நாங்கள் லைனில் நின்றுருந்தோம், அவங்களும் கரெக்டாக டூ வீலரில் வந்தாங்க. வந்துட்டு சரி நம்ம கூடயே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நின்றதுனால அப்படியே அவங்களும் எங்கள் கூடவே வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. சரி வாங்க அப்படியே போயிட்டு கோயில் போயிட்டு நல்லபடியாக பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அந்த கோவில் பார்த்திங்கன்னா திருப்பதியில் எப்படி பூஜை எல்லாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் மேலே திருப்பதி என்கின்ற வெங்கடேச பெருமாள்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலை தானாகவே உருவான கோவில். இந்த கதை வந்துட்டு நிறைய இருக்குது. ஒரு சின்ன பையன் புத்தி சுவாதி இல்லாமல் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த பையனால் உருவான கோவில் தான் அது. அந்த கதையை ஃபுல்லாக கேட்டிங்கனாலே நமக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், நல்லா பார்க் பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக நல்ல பெரிய இடமாவே இருக்கும். நான் வார வாரம் நல்லாவே பயங்கர கூட்டமாகவே இருக்கும். நின்று பார்க்குறக்கு என்னடா இவ்வளோ கூட்டத்தில் போய் நம்ம எப்படி சாமி பார்த்துட்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் சீக்கிரம் சீக்கிரம் விட்ருவாங்க. நல்லபடியாக கோயிலெலாம் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு புளியோதரை கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் ஸ்டேஜ் பக்கம் பார்த்திங்கன்னா பஜனை, அதுக்கடுத்து இந்த மாதிரி கும்மி ஆட்டம் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நாங்கள் வந்து பகலில் போனது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 12 1 மணி அந்த வாக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரமாக நம்ம போனோம்னா பஜனை நேராகவே நம்ம பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ராமக்கட்டி இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதே சின்ன சின்ன கடைகள்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. எல்லாம் சோளக்கருது அதுன்னு வாங்கி சாப்பிட்டு இந்த ரிஷிக்குட்டி எங்கே போனாலும் ஏதோ ஒன்று நோண்டுவான், என்னத்தையாவது ஒன்று வாங்கிட்டு தான் வருவான். அவனும் சரி அவனுக்கு பிடிச்ச மாதிரி என்னமோ பென்சில் வாங்கினான். வாங்கிட்டு நல்லபடியாக அந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வாரம் எப்போ போகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த வாரம் கொடுப்பனை இருந்தால் போகலாம், இல்லைன்னா போக முடியாது. சரி பார்க்கலாம். இல்லை 7 வாரம் வரைக்குமே சனிக்கிழமை சனிக்கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்கும். அப்படியே கடைக்குள்ளே போனோன்னே எங்கள் அண்ணிக்கு அவ்வளோ ஆசை இந்த கிரீடத்தை தலையில் வச்சு பார்க்கணுன்னு. அந்த கோவிலுக்கு போனோன்னா நமக்கு நாமம்லாம் வைக்க மாட்டாங்க. எல்லா பெருமாள் கோயில்லையும் பார்த்திங்கன்னா நம்ம போகிறவங்களுக்கு எல்லாம் நாமம் போடுவாங்க. இங்கே நாமமே போட மாட்டாங்க, கருப்பு மை தான் வச்சு விடுவாங்க. இது வந்து தேர் நிற்கிது. அந்த தேர் வந்து இருட்டுக்குள்ளே இருக்கிறனால அது வந்து சரியாக தெரியலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெருமாளை பார்த்துக்கோங்க. ஆனால் கோயில் பெருமாள் இல்லை, வேறு பெருமாள்.